அரசியல் அரசியல அடியெடுத்து வைத்த காலத்திலிருந்து நாங்கள் முன்வைத்து வரக்கூடிய ஒரு கருத்துதான் அது புதிதாக பேசவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூப்பனார் அவர்களோடு கைகோர்த்து தேர்தல் அரசியலை அடியெடுத்து வைத்த போதே நாங்கள் வைத்த முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பதாகும் எல்லா மேடைகளிலும் மூப்பனார் அவர்களை திருமாவளவன் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை வைக்கிறார் அவரை நான் வரவேற்று பாராட்டுகிறேன் என்று தொன்னூத்தி ஒன்பதிலேயே பேசியிருக்கிறார் அதை நினைவுபடுத்தி நேற்று நான் செங்கப்பட்டிலே பேசினேன் அந்த பேச்சை எடுத்து தோழர்கள் என்னுடைய அட்மின் குழுவை சார்ந்தவர்கள் இந்த நிர்வாகக் குழுவை சார்ந்தவர்கள் அதை பதிவிட்டிருக்கிறார்கள் என்று கருதுகிறேன் ஏன் அதை திரும்ப எடுத்தார்கள் என்று தெரியவில்லை இன்னும் அவர்களை நான் தொடர்பு கொண்டு பேசவில்லை இல்லை அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது நான் வந்து டெல்லியிலேருந்து ஃப்ளைட்டில் வந்தேன் இங்கே இறங்கின பிறகு தான் மதுரையில் சொன்னாங்க இனிமேல் தான் உங்களை தொடர்பு கொண்டு பேசணும் அது வந்து அது வந்து புதுசாக வச்ச கோரிக்கை இல்லை இப்போது வச்ச கோரிக்கை இல்லை நாங்கள் எப்போவுமே வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறதாம் மக்கள் அதிகாரம் வந்து பகிர்ந்தளிக்கப்படணும் எளிய மக்கள் கையில் அதிகாரம் வந்தால் தான் உண்மையான ஜனநாயகமாக இருக்கும் அப்படிங்கிறத தொண்ணூத்தொம்பதில் அடியெடுத்து வைக்கும்போது நான் நெய்வேலியில் சொன்ன முழக்கம் அது அதை கேட்டுட்டு தான் மூப்பனார் வந்து இந்த மதுரையில் முத முதல்ல தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் முதல் முறையாக மதுரையில் தான் நாங்கள் கலந்துக்கிட்டோம் மூப்பனாரோட அப்போ மேடையிலே அவர் கேட்டார் திருமாவளன் வந்து இந்த மாதிரி ஒரு முழக்கத்தை வச்சிருக்கிறார் ரொம்ப ஜனநாயக பூர்வமான ஒரு முழக்கம் அது அதில் நான் முழுமையாக உடன்படுறேன் நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்தால் அப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தல்தான் இருந்தாலும் அவர் சொன்னார் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கணுங்கிற அவருடைய கோரிக்கையை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார் அதை நான் நேற்று செங்கல்பட்டுல நடந்த கூட்டத்தில் மறைமலை நகரில் நடந்த கூட்டத்தில் நினைவுபடுத்தி அதை அதை மேற்கோள் காட்டி பேசினேன் அந்த தான் போட்டிருக்காங்க அதனால ஒன்றும் தப்பு கிடையாது எப்பவுமே வந்து இப்ப என்ன ஜனநாயகத்து விரோதமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு இல்லை ஜனநாயக பரவலாக்கத்தில் அதிகார பரவலாக்கம் முக்கியமானது ஒரு ஒரு முக்கியமான ஃபேக்டர் அது அதை வந்து எப்பவும் பேசலாம் எப்பவும் கேட்கலாம் அது ஒண்ணு தப்பு கிடையாது இல்லை இப்போ ஒண்ணு எலெக்ஷன் ஏரோ இல்லல நான் கேட்டிருந்தா 2021 தேர்தல்ல கேட்டிரணும் அப்படி இல்லன்னா 2026 தேர்தல்ல அப்பதான் கேட்க முடியும் இப்போ அவங்க வந்து என்னுடைய உரையை எடுத்து போட்டு டைட்டில் போட்டுக்குறாங்க அது என்ன காரணத்துனால எடுத்தாங்க ஆ அரசியல் விடுதலை சிறுத்தைகள் பேசவில்லை நாங்கள் மது ஒழிப்பு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை அக்டோபர் இரண்டு அன்று நடத்துகிறோம் பத்திரிகையாளர் சந்திப்பிலே அவர்கள் கேட்டார்கள் நான் சொன்ன கருத்தை ஒட்டி என்ன சொன்னேன் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கில் உடன்பாடு உள்ள கட்சிகள் தான் திமுகவும் மதுவிலக்கை சொல்லுகிறது அதிமுகவும் மதுவிலக்கை சொல்லுகிறது இடதுசாரிகளும் மதுவிலக்கை உடன்பாடு உள்ளவர்கள் விடுதலை சிறுத்தைகளும் மது விளக்கை சொல்லுகிறோம் அப்புறம் என்ன தயக்கம் மதுக்கடைகளை மூடுவதற்கு என்ற கேள்வியை நான் எழுப்பினேன் அதுக்கு வந்து பத்திரிகையாளர்கள் சிற பல கேள்விகளை கேட்டார்கள் அப்போது தன்னியல்பாக நான் சொன்னேன் யார் வேண்டுமானாலும் இதில் நாம் பங்கேற்கலாம் எல்லா கட்சியினருக்கும் தான் பொதுவாக நான் அரைகூர விடுக்கிறேன் அதிமுகவும் கூட பங்கேற்கலாம் ஏன்னா அவங்களுக்கு இதில் உடன்பாடு இருக்கே என்றுதான் சொன்னேன் சொல்லும் சொன்னேன் எலெக்சனுக்கு இதையும் முடிச்சு போடக்கூடாது இது மக்களுடைய பிரச்சனை இப்போ காவிரி நீர் பிரச்சனைக்கு எல்லாரும் ஒன்று சேரணும்னு நம்ம சொல்றோம் ஈழத்தமிழர் பிரச்சனைலாம் எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொல்கிறோம் அந்த மாதிரி மது ஒழிப்பு பிரச்சனைக்கு பிஜேபி உட்பட எல்லாரும் ஒன்று சேரணும் ஆனால் எங்களுக்கு வந்து பிஜேபியோட சேர முடியாத ஒரு நெருடல் இருக்கு பாப்பா பாமகவும் மது ஒழிப்பை சொல்லக்கூடிய கட்சி தான் ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாமகவுக்கும் கடந்த காலங்களில் கசப்பான நிறைய அனுபவங்கள் இருக்கு அதனால நாங்கள் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துட்டு நான் சொன்னேன் சாதிய மதவாத சக்திகளோடு எங்களால் எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள முடியாது மற்ற கட்சிகள் யார் வேண்டுமானாலும் வரலாம் திமுகவும் வரலாம் அதிமுகவும் வரலாம் இடதுசாரிகளும் வரலாம் என்று அந்த கேள்விக்கு நான் விடை சொன்னேன் இதை ஊதி பெருக்குகிறார்கள் இப்போது நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணியில் தான் இருக்கிறோம் தொடர்கிறோம் அதில் எந்தவிதமான சிக்கலும் இல்லை பழைய வீடியோ இல்ல அது புது வீடியோ தான் பழைய செய்தியை கோட் பண்ண பழைய செய்தியை கோட் பண்ண ரெண்டு பேர் அட்மின் இருக்காங்க அது என்ன அவங்களுக்கு என்ன சிக்கல் தெரியல அதனால அந்த கோடியை ஏற்படுத்திருக்காங்க மற்றபடி வேற ஒண்ணுமில்ல புது வரலாறு கொடி கம்பை ஏத்திட்டாங்க வந்து இந்த இந்த மதுரை மாவட்ட ஆட்சி தலைவர் சங்கீதா அவர்கள் பொறுப்பேற்ற நாளிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் எங்கே கொடியேற்றினாலும் அவர் தேவையில்லாமல் குறுக்கிடுகிறார் அடிக்கடி ஏதேனும் பிரச்சனை செய்து கொண்டே இருக்கிறார் உயர்நீதிமன்றத்திலே ஆணை பெற்ற பிறகும் திருமங்கலம் அருகே மேலப்பட்டி என்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்ற அனுமதி தாருங்கள் என்று சொன்ன பிறகும் தரம் இருக்கிறார் அதேபோல ஊமச்சிக்குளம் பக்கத்தில் ஆலத்தூர் என்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்றுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று நீதிமன்றம் சொல்லியும் தரம் மறுக்கிறார் இப்போது புதுவூர் பக்கத்திலே ஏற்கனவே தொழிலாளர் விடுதலை முன்னி ஏற்றிய கொடி காவல்துறையினரால் அகற்றப்பட்டு விட்டது சாலையை அகலப்படுத்துகிறோம் என்கிற பணியில் அப்போது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அதை விட்டுவிட்டார்கள் அவர்கள் தான் இப்போது சற்று உள்ளே தள்ளி ஒரு இருபது அடி உள்ளே தள்ளி கொடி கம்பத்தை நாட்டியிருக்கிறார்கள் ஏற்கனவே ஒரு கொடி இருக்கு ரெண்டாவது கொடி எதுக்கு முதல்ல என்ன சொன்னாங்கன்னா நீங்க ஐம்பது அடி அறுபது அடி ஏத்துறீங்க அதனால முடியாதுன்னு சொன்னாங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா அனுமதி இல்லாமல் ஏத்துறீங்கன்றாங்க அடுத்து என்ன சொல்றாங்க கார்பரேஷன் மதுரை கார்ப்பரேஷன் அனுமதி தந்தாதான் என்ஓசி தந்தாதான் ஏற்ற முடியும்ன்றாங்க இது தனிப்பட்ட முறையில் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருவது தெரிகிறது இதை அரசின் கவனத்திற்கு முக்கியமான மூத்த அமைச்சர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம் அமைச்சர்கள் அனுமதி அளிப்பார்கள் அல்லது உரிய அனுமதியை வழங்கிய பிறகு நாங்கள் அந்த கொடியை பாஜக அது பாஜக பாமக சேர்ந்தா மறுபடி நாங்கள் கரெக்ட் ஆயிரும் அவங்க வந்து ஃபண்டமெண்டல் பாலிடிக்ஸே வந்து காஸ்ட் அண்ட் ரிலீஜன் தான் அதனால் அவங்களோட சேர்ந்து எங்களுக்கு ஏற்கனவே பாமகால் சேர்ந்த ஒரு அனுபவம் இருக்குது அந்த அனுபவத்தால் நாங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் மாதிரி அதை எடுத்துவிட்டோம் அந்த முடிவு நாங்கள் எடுத்துவிட்டோம் அதனால் நாங்கள் கூப்பிட முடியாது அவங்க தனியாக அவங்க தனியாக வந்து பாமக மது ஒழிப்பு நடத்துனா அது நாங்கள் வரவேற்காது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நாங்கள் நடத்துகிற காலத்தில் எங்களால் இணைய அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து கசப்பான அனுபவத்தை அவங்க தான் கொடுத்தாங்க நாங்கள் கைகோர்த்தோம் ஐந்து ஆண்டுகள் கைகோர்த்து பயணம் பண்ணோம் திடீர்னு எங்களுக்கு எதிராக திரும்பி அவதூறுகளை பரப்புனாங்க அதனால் நாங்க வந்து அந்த தீர ஆலோசித்து தான் கட்சியினுடைய குழுவில் முடிவெடுத்தது அந்த முடிவை வந்து நான் சொன்ன ஒழிப்பில் மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள யாரும் கலந்து கொள்ளலாம் என்று நான் சொன்னேன் அதை மீண்டும் வழிமொழிகிறேன் அழைப்பது என்பது குறித்து இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை யாருக்கும் அதிகாரபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை இருப்பது இன்னும் பதினைந்து நாட்கள் தான் நாங்கள் உயர்நிலைக்குழு முடிவு பண்ணி யாரை அழைப்பது என்று முதல் நாங்கள் என்ன முடிவு இது மகளிர் மாநாடு என்பதனால் தேசிய அளவில் மகளிர் அணி தலைவர்களை அழைக்கலாம் என்றுதான் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் இது வந்து பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்னேன் மது ஒழிப்பில் எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கு திமுக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில் மதுவே ஒழிப்போம் சொல்லியிருக்காங்க அதே மாதிரி அதிமுகவும் தேர்தல் அறிக்கையில் மதுவை ஒழிக்கணும் மதுக்கடை மதுக்கடையில் மூடணும்னு இருக்காங்க அப்போ ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சி ஆண்டு கட்சி ஆளுங்கட்சி அதுக்கடுத்து எல்லா கட்சிகளுமே மது விலக்கில் உடன்பாடு உள்ளவர்களாக இருக்கிறாங்க பாதிக்கப்படுகிற பெண்கள் கண்ணீர் விடுகிற பெண்கள் விதவைகள் பிரச்சனையை பேசாம அந்த வழியை பற்றி பேசாமல் கூட்டணி கணக்குகளை பற்றி எல்லோரும் இதை திசை திருப்புகிறார்கள் மடைமாற்றம் செய்கிறார்கள் நாங்கள் வந்து விட்டு கதரும் தாய்மார்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக கூட்டணி கணக்கே இல்லை மறுபடியும் நான் தேர்தல் கூட்டணி கணக்கு இந்த அரசியலில் இல்லை நான் தேர்தலுக்காக நடத்தினா இதை விட அசிங்கம் வேற எதுவும் இல்லை நான் நடத்துற இந்த மாநாடு தேர்தல் கூட்டணி கணக்கின் அடிப்படையில் நடத்தினா அது எனக்கு மிகப்பெரிய அசிங்கம் நான் அந்த அடிப்படையில் செய்யவில்லை உள்ளபடியே கண்ணீர் விட்டு கதரும் தாய்மார்களின் உணர்வுகளை மதித்து அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த மாநாட்டை நான் அறிவித்தேன் கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்த பிறகு அந்த மக்கள் சொன்ன கோரிக்கை தான் நீங்க இந்த டாஸ்மாக் கடைகளை மூட சொல்ல மாட்டீங்களா இதுக்கெல்லாம் போராட மாட்டீங்களான்னு என்னை நேருக்கு நேராக கேட்டாங்க கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் கேட்டாங்க உடனே நான் போராட்டம் அறிவித்தேன் அந்த போராட்டத்தில் இந்த மாநாடு அறிவித்தேன் செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்தநாள் நடத்த முடியாமல் அறிவித்த அறிவித்தனால அதனால காந்தியடிகளும் அதுக்கு தான் மதுவிலக்கு கொள்கிற தீவிரமாக இருந்தவர் அவருடைய பிறந்தநாள் இந்த மாநாட்டை நடத்துகிறோம் இது நூறு விழுக்காடு மது ஒழிப்புக்கான அரசியலை மட்டுமே முன்னிறுத்துகிறோம் இதில் பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட தேர்தல் கூட்டணி கணக்கு கிடையாது விட்டு விட்டு சொல்ல முடியாது यार रेया சொல்ல முடியாது यार रेया இல்ல சொல்ல முடியாது रे वीडियो தராத பாय रे ए ई ई